அமௌண்ட்டு பாடி தூக்குறேன், உறவுகளுக்காக வெயிட் பண்றான். பூனேவில் ஒருத்தங்கிறான், அமெரிக்காவில இருந்து ஒருத்தங்கிறான்னா 3 நாள் பாடி ஐஸ்ல வச்சு மெயின்டைன் பண்றவனா இருக்கிறான். டெத்து வீட்டில் கூட பார்த்துக்கினா பாடியை பார்க்குறவனா சுத்தி இருக்கிற லேடி பார்க்குறவன் தான் அதிகம். சுத்தி இப்படியே சைட் அடிச்சுக்கினே இருப்பான், பாடி பார்க்குற மாதிரி இப்படியே பார்த்துக்கிட்டு. அவனுடைய இலக்கு அது. பாடியே டென்ஷன் ஆகுது சில நேரத்தில், என்னடா இது பாடியை பார்க்காம பாடிகளா பார்த்துக்கிறான்னு. அது மாதிரி லைஃப்ல வந்து ரொம்ப சுவாரஸ்யம். எவ்வளோ சம்பாதிக்கிறன்றது தான் முக்கியம் இல்லை, எவ்வளோ சந்தோஷமா இருக்கான் அப்படின்றது தான் முக்கியம். பின்னாடி பாருங்க எவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்கன்னு. இதெல்லாம் வந்து ஒரு முயற்சி பண்றோம், அந்த முயற்சிக்கு உண்டான ஒரு வெற்றி தான். தலைமைச் செயலகம்லாம் அசால்ட்டா போயிட்டு வருவான், எல்லாரும் செக்கிங் பண்ணுவாங்க. நமக்கு எதுவுமே செக்கிங்கே கிடையாது. நேரா போனோம்னா அங்க சிஎம் பார்க்கிங் பக்கத்துலேயே பார்க் பண்ணிட்டு வண்டி விட்டு போயிட்டே இருப்பேன். அந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கை கொடுத்தது இறைவன் மட்டும்தான். இவ்வளவு மக்கள்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்தன் நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்தன் நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நீ இன்றி நான் பாட நீ கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ, இது உதயமாகிறதோ, உனது தாகம் விலக உடனடிமையான மனதோ. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்தன் நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்பதே வாழ வைத்தது அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணில். நன்றி சொல்லி என்னை சேர்த்தி இன்று உந்தன் கையில். எங்கிருந்தோ அழைக்கும் உன் கீதம் என் உயிரில் கலந்தே அது பாடும். சேர்ந்திடவே உனை ஓ ஏங்கிடுதே மனமே. ஜல் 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 எனும் சலங்கையொலி, சல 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 எனும் சாலையிலே, செல் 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 எங்கள் காலையிலே, சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே. சந்தன காதல தந்த.
எல்லாருக்கும் விஷ் ஹாப்பி நியூ இயர். இந்த புத்தாண்டு வந்து எல்லாருக்கும் நல்லபடியா அமையணும். சும்மா ஓங்கி அடிச்சா 9.5 டன் வெயிட் பாத்திருக்கீங்களா? கை தட்டுங்க. நீ பிதுங்கின வாய் ராஜாராணிலாம் பாத்திருக்கீங்களா? நீ பிதுங்கின வாய் சத்தமா சிரிக்கணும். ஏன்னா இந்த வருஷம் நம்ம ஸ்டார்டிங்கே வந்து ரொம்ப உற்சாகமா செந்தில் சார் ஆரம்பிச்சிருக்காரு.
சூப்பர்.
அதனால நம்ம ரொம்ப ஹாப்பியா இருக்கணும். கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ஏன்னா வடிவேலுடைய அந்த படத்துல வந்து பஸ் ஓட்டுவார் தெரியுங்களா? வடிவேலு என்னடா பஸ் வேகமா போய்கிட்டே இருக்கு, அதை வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க.
பல படங்கள்ல நடிச்சு விருது
ரமேஷ் அவர்களுக்கு இப்பொழுது அவார்டு கொடுத்து பிரேமபிரியா அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவிப்பார். வச்சு நம்மள ஒரு ஃபிகர் கொடுக்கலாமே தான் அவங்க கூப்பிட்டாங்க. Okay, super super. கொடுங்க கொடுங்க. Okay, thank you very much. Okay, super.
வாழ்த்துக்கள் ரமேஷ் அவர்களே.
அருள்வாக்கு சொல்லுவாங்க. அப்படியே கண்ணை மூடிட்டு உட்கார்ந்தாலும் என்ன நடக்க போகுதுன்றது அப்படியே சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவர்கள் அம்மா அவர்களை மேடை கலைக்கின்றோம். அடையாறில் அருள்வாக்கு சொல்லக்கூடிய ஒரு அம்மா இருக்காங்க. வள்ளி மேடம், நீங்க வந்தீங்கன்னா இன்னும் மகிழ்ச்சி. Okay, Valli madam, Valli madam அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வள்ளி மேடம் யோகா கிளாஸ் நடத்துறாங்க. பெரிய பெரிய விஐபிங்களுக்கு, எல்லா நடிகைகளுக்கு, எல்லா மக்களுக்கும் சாதனை படைக்கக்கூடிய ஒரு பெண்மணி தனியா இருந்து சாதிக்கிறாங்க. அவர்களுக்கு முதல்ல நம்ம கோபி அம்மா அவர்களுக்கு பிரேமபிரியா அவர்கள் விருது தந்து கௌரவப்படுத்துவார். நல்லா ஒரு பெரிய கைகளை தட்டி உற்சாகப்படுத்தலாம். அம்மா வந்து அருள்வாக்கு சொல்லுவாங்க, அதான் இவங்களுடைய தனிச்சிறப்பு. அதனால கைகளை தட்டி பெரிய உற்சாகப்படுத்தலாம்.
ம் ம் ஆ ஆ okay sir.
வாழ்த்துக்கள்மா. அண்ட் அடுத்தபடியாக யோகஜோதி டி வள்ளி MA அவர்களை வந்து
Thank you very மச்மா. அப்படியே உட்காருங்கம்மா. சூப்பர்மா, சூப்பர்மா. வள்ளி மேடம், நீங்க பிரேம பிரியாவுக்கு பரிசு தந்தால் மகிழ்ச்சி. அவார்டு வாங்க.
அவார்டு.
ஆனா ஒரு பெரிய கைகளை தட்டி உற்சாகப்படுத்தலாம்.
வள்ளி மேடம் வந்து நாங்கெல்லாம் ஒரே ஊருக்கார.
ஹெச்ஆரா வேலை பார்க்குறாங்க. யாருக்காவது வேலை வேணும்னா உங்க சொந்தக்காரங்க இந்த பொண்ணோட நம்பர் வாங்கிக்கிங்க, வேலை வாங்கி கொடுத்துருவோம்.
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, அவன் வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி ஆண்டி, வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி.
Thank you.
லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you.
அண்ட் உங்களுடைய பிஸி ஸ்கெடியூல்ல வந்ததுக்கு எங்களுடைய வெப்டியூ சார்பாக நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கிறோம். அண்ட் ஃபேன்ஸ்
அடுத்து கார்த்திக் அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றோம். கார்த்திக் அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றோம். கார்த்திக்.